100 பங்கு அன்புள்ள இறைவன் எந்த அளவு இரக்கமானவனாக இருப்பான் என்பதை கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உவமையை யோசிக்கின்ற போது எங்களுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட விடயமாக அல்லாஹ்வினுடைய கருணையினை கற்பனை கூட பண்ண முடியாது. இறைவன் பாவம் செய்த அடியார்கள் மீது எந்த அளவு இரக்கப்படுகிறான் என்பதை பாருங்கள். இறைவன் குர்ஆனிலே சொல்லுகின்ற போது, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து பாவம் செய்து வாழுகின்ற என்னுடைய அடியார்களே. அல்லாஹ் எப்படி அழைக்கிறான்? தங்களுக்கு தாங்களே பாவம் செய்து வாழுகின்ற என்னுடைய அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய இரக்கத்தில் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். எத்தனை தடவை பாவம் செய்தாலும், எவ்வளவுதான் பெரிய பாவம் செய்தாலும், என்னதான் பாவம் செய்தாலும் நீங்கள் அல்லாஹ்வுடைய கருணையில் நிராசை அடைந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பவனாக இருக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் மன்னிப்பவன் இரக்கமானவன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு மனிதரை ஞாபகப்படுத்துகிறார்கள். பாவம் செய்து வாழ்ந்த ஒரு மனிதர், அந்த மனிதரை அறிமுகம் செய்கின்ற போது எங்களுக்கு எப்படி சொல்லுகிறார்கள் தெரியுமா? கான ரஜுலுன் யுஸ்ரிஃபு அலா நஃப்ஸிஹ், தனக்குத்தானே அநியாயம் செய்து வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதன், பாவியாகவே வாழ்ந்த மனிதன், பாவமே செய்து இந்த உலகத்தில் வாழ்ந்த மனிதன். வலம்ம ஹத்தரஹுல் மௌத், மரணம் வருகின்ற நேரம், சக்கராத்துடைய நேரம், மரணம் அவனிடத்தில் வருகின்ற நேரம், பிள்ளைகளை அழைக்கிறான். அவனுடைய பிள்ளைகளை அழைத்து, என்னுடைய மக்களே, நான் மரணித்து விட்டால் ஃபஅஹ்ரிகூனி, என்னை நீங்கள் எரித்து விடுங்கள், எரித்து சாம்பலாக்கி விடுங்கள். எரித்து அந்த சாம்பலை எடுத்து பல பிரிவுகளாக பிரித்து காற்றிலே நீங்கள் தூவ விட்டு விடுங்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு சக்தி இருந்தால், அல்லாஹ்வுக்கு சக்தி இருந்தால் இந்த உலகத்தில் யாரையும் தண்டிக்காததை போல என்னை அவன் தண்டிப்பான். யாரையும் தண்டிக்காததை போல என்னை அவன் தண்டித்து விடுவான் என்று அந்த தந்தை பிள்ளைகளுக்கு சொல்லுகிறார். மரணிக்கிறார். அந்த பிள்ளைகளும் தந்தை சொன்னதைப் போல செய்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் மண்ணுக்கு கட்டளையிடுவான், உன்னிலே அவரில் எது இருக்கிறதோ அவற்றை ஒன்று சேரு என்று கட்டளையிடுவான். அவர் ஒன்று சேர்க்கப்படுவார். அல்லாஹ்வுக்கு முன்னால் வந்து நிற்பார். அல்லாஹ் கேட்பான், ஏன் அப்படி சொன்னாய், ஏன் அப்படி சொன்னாய் என்று கேட்கின்ற போது அந்த அடியான் சொல்லுவான், ஹஷ்யத்துக ரப்பி, என்னுடைய ரப்பே, உன் மீது இருந்த பயம், உன் மீது இருந்த பயம், நீ தண்டிப்பா என்ற பயம் என்னை சொல்ல வைத்து விட்டது. உன் மீது இருந்த பயத்தினால் நான் சொல்லிவிட்டேன் என்று அந்த அடியான் சொல்லுவான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், உஃபிர லஹு, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த உலகத்தில் பாவியாகவே வாழ்ந்த மனிதன், பாவமே செய்து வாழ்ந்த மனிதன் மரணிக்கின்ற நேரம் அல்லாஹ் என்னை தண்டிப்பான் என்ற பயம் அவனுடைய உள்ளத்தில் இருக்கிறது. அந்த பயத்திற்காக வேண்டி, என்னுடைய ரப்பு என்னை தண்டிப்பான் என்ற நம்பிக்கைக்காக வேண்டி, என்னுடைய ரப்பு என்னை தண்டிப்பான் என்ற பயத்துக்காக வேண்டி இறைவன் இரக்கப்பட்டு அந்த அடியானுடைய பாவங்களை மன்னித்து சுவனத்திலே இறைவன் அனுப்புகிறான் என்றால் அந்த ரப்புவுக்கு எந்த அளவு இரக்கம் இருக்க வேண்டும். நாங்கள் அவனுடைய அடியார்கள், நாங்கள் அவனுடைய அடியார்கள், நாங்கள் செய்த பாவங்களை மன்னிக்காமல் விடுவானா என்று ஒரு கணம் யோசனை செய்து வாருங்கள் ஈமானியர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடியாரை ஞாபகப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகின்ற போது, சுவனத்து நரகத்திலிருந்து கடைசியாக வெளியேறி, நரகத்திலிருந்து வெளியேறி சுவனத்தில் கடைசியாக நுழையக்கூடியவர்களை நான் அறிந்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார்கள். எப்படி? நரகத்திலிருந்து கடைசியாக வெளியேறி சுவனத்திலே கடைசியாக நுழையக்கூடிய மனிதர்கள் தவண்டு தவண்டு வருவான். அந்த அடியான் தவண்டு தவண்டு வருவான். இறைவனிடத்தில் சொல்லுவான், சுவர்க்கத்தில் நுழைந்து கொள், சுவனத்தில் நுழைந்து கொள். அந்த அடியான் சுவனம் வரைக்கும் செல்லுவான், சுவனத்தை பார்ப்பான். அந்த சுவனம் நிரம்பி வழிவதைப் போல அவனுக்கு தோற்றமளிக்கும். சுவனம் நிரம்பி விட்டதைப் போல அவனுக்கு தோன்றும். இறைவனிடத்தில் சொல்லுவான், இறைவா, சுவர்க்கம் நிரம்பிவிட்டது, சுவர்க்கம் நிரம்பிவிட்டது. இறைவன் மீண்டும் நீ சுவனத்திற்குள் நுழைந்து கொள் என்று அனுப்புவான். மீண்டும் சுவனத்தை பார்ப்பான். சுவனம் நிரம்பி இருப்பதை போன்று அவனுக்கு தோன்றும். மீண்டும் இறைவனிடத்தில் வந்து சொல்லுவான், இறைவா, சுவனம் நிரம்பிவிட்டது, சுவனம் நிரம்பிவிட்டது. மீண்டும் இறைவன் சொல்லுவான், சுவனத்தில் நுழைந்து கொள் என்று இறைவன் சொல்லிவிட்டு இறைவன் சொல்லுவான், உனக்கு சுவனத்தில் இந்த பூமியை போல பூமியை போலவும் பூமியை போல 10 மடங்கும் அல்லது பூமியை போல 10 மடங்கு இடம் உனக்கு இருக்கிறது, நீ சுவனத்தில் நுழை என்று அல்லாஹ் சொல்லுவான். அதற்கு அந்த அடியான் சொல்லுவான், இறைவா, நீ எங்களுடைய ரப்பு, நீ என்னுடைய அதிபதி, நீ என்னுடைய ரப்பு, என்னை பார்த்து நகைக்கிறாயா, என்னை பார்த்து நீ சிரிக்கிறாயா என்று அந்த அடியான் அல்லாஹ்விடத்தில் கேட்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு நபிகளார் அவர்களுடைய கடவாய் பல் தெரியும் அளவுக்கு சிரித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சிரிக்கின்ற போது புன்முறுவலாகத்தான் சிரிப்பு வரும். ஒரு சில தடவைகள் மாத்திரம்தான் அவர்கள் கடவாய்ப்பால் தெரிய சிரித்திருக்கிறார்கள். அந்த இடங்களில் இதுவும் ஒன்று. சொல்லிவிட்டு சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், சுவனத்திலே ஆக குறைந்த இன்பமானது என்றால், ஆக குறைந்த படித்தரம் என்றால் இந்த அடியானுக்குத்தான் என்று நாங்கள் கருதுகிறோம் என்று சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள். கடைசியாக சுவனம் செல்லுகின்ற மனிதன் அவனுக்கு இறைவன் கொடுக்கின்ற அந்தஸ்து இந்த பூமியை போல 10 மடங்கு என்றால் இறைவன் எந்த அளவு அவன் மீது இரக்கப்பட்டிருக்க வேண்டும், இறைவன் எந்த அளவு அந்த அடியான் மீது இரக்கம் வைத்திருக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள்.